அடுத்து வாழ்த்துறை வழங்க துணைத்தலைவர் அண்ணன் தங்கவேல் அவர்களை அழைக்கிறோம் தலைவர் நம்மார் அவர்களுக்கு வணக்கம் துணைத் தலைவர் திரு மௌரியா சார் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் திரு அருணாசலம் சார் அவர்களுக்கும் நிர்வாக குழு செயற்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நண்பர்களே

ரசிகர் நற்பணி மன்றம் வேண்டாம் சொல்லி ஒதுக்கிட்டு தலைவர் பேரில நற்பணி இயக்கத்தை ஆரம்பித்து பொறுப்பேற்றுக் வராதுப்பா நடிகருக்கும் மன்றமே வேண்டாம் இது நற்பணி இயக்கமாக மாற்றிய ஒரு துணிச்சல் நம் தலைவருக்கு இருந்து கொண்டிருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மிகப்பெரிய ஒரு மாநாடு கோவையில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரசிகர்களை வைத்துக் கொண்டு நாம் நடத்துகின்ற நேரத்திலே அதோட எழுச்சி நீ தமிழகம் தாண்டி இந்தியாவை தாண்டி பேசப்பட்டது அன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நீ ஏன் சும்மா இது பண்ணிட்டு இருக்கிற நற்பணி மன்றத்தின் என்னுடன் வந்து அரசியல் கலந்து கொள்ளுகின்ற தலைவருக்கு அழைப்பு விடுத்தார் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார் அது அந்த காலத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அரசியலில் கலைஞரும் புரட்சி தலைவர் அவர்களும் இந்த இருவருக்கும் செல்ல பிள்ளைவர் நம்ம தலைவர் அவர்கள் எண்பத்தி ஒம்போதுலே நாயகனின் வெற்றி படத்திற்காக தலைவர் அமெரிக்கா செல்கின்ற சமயத்திலே அப்பொழுது பார்த்தீங்க புரட்சி தலைவரோட ஆட்சி தான் போய் புரட்சி தலைவர் அவர்களே தலைவர் பார்க்குறாரு பார்க்குற சமயத்தில் அவர் கேட்குறாரு கோபாலம் போயிட்டு வந்துட்டிங்களான்னு சொல்லிட்டு சார் வர வழிதான் சார் கலைஞரை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு துணிச்சல் அதாவது ரெண்டு பேட்டுமே தலைவர் பார்த்தீங்கன்னு வச்சு கலைஞர்கிட்டும் அவ்வளவு வந்து அன்பா இருப்பாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கிட்டும் அவ்வளோ அன்பா இருந்தவர் நம் தலைவர் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் அவர்கள் இன்னைக்கு இது காலத்தின் கட்டாயம் அரசியல் அன்னைக்கு வேணான்னு சொல்லி சொன்னான் என்ன பெரிய நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி சொன்னான் இன்னைக்கு வந்து அது இன்னைக்கு வந்து காலத்தின் கட்டாயத்தில் நம் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டில் மக்கள் நீதி மையத்தை ஆரம்பித்து நாம் மிகப்பெரிய அளவிலே நம்ம வந்து நம்முடைய செயல்பாடுகள் பத பொறுத்தளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நல்லபடியாக மிகச்சு மிக சிறப்பாக நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம வந்து நம்ம ஒரு கூட்டணி ஒரு முடிவெடுக்கிற சமயத்தில் எல்லாத்துக்கும் ஒரு அச்சம் இது சரியாக இருக்குமான்னு சொல்லி நீங்கள் பண்ணி நினைச்சிருப்பீங்க ஆனால் தலைவர் வந்து த திடமாக ஒரு முடிவெடுத்தாள் ஏன்னா இது மத்திய அரசுக்கு ஒரு எதிரான ஒரு கூட்டணி நம்மளுக்கு தேவை என்று முடிவெடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாற்பதுக்கும் நாற்பது வெற்றியை பெற்றுக் கொடுத்ததில் நம் தலைவின் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு தலைவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினாறு தொகுதியிலே பாராளுமன்ற தொகுதியிலே அவர் சுற்றுப்பயணம் செய்த அது பூரா பாத்தீங்கன்னா நம்ம தான் ஹையஸ்ட் ஓட்டு வந்து அத்தனை இடத்துலுமே வந்தது நமக்கு பாத்தீங்கன்னா கோவை மண்டலத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த சட்டசபையில் வந்து எந்த தொகுதியும் ஜெயிக்க முடியல பாராளுமன்றத்தில் பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் பண்ணி நம்ம வந்து எல்லா ஜெயத்துக்குள்ளேயும் ஜெயித்துறோம் அதில் முக்கிய பங்கு நம்முடைய மக்கள் நீதி மையத்துக்கு இருப்பது என்பது உண்மையிலேயே இந்த நேரத்தில் கூறிக்கூட கடமைப்பட்டிருக்கின்றேன் நம்முடைய எழுச்சி நம்முடைய பயணங்கள் இனியும் சிறப்பாக இருக்க வேண்டும் இன்றைக்கி வந்து கோவையின் ஒரு அடையாளம் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணா அன்னபூர்ணாவோட க்ரீம் கிரீம் பண்ணு யதார்த்தமாக போய் அவர் சீனிவாசன் என்பவர் சொல்ல போய் அதை பதார்த்தமாக நினைக்காம அது ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு போய் திருமதி நிர்மலா சீதாரம் அவர்களும் அந்த வானதி சீனிவாசன் அவர்களும் அவர் உட்கார வைத்து மன்னிப்பு கேட்க வைத்தார்கள் இந்த ஒரு சருவாத ஆட்சி நம்மளுக்கு தேவையா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த குரல் இன்னைக்கு தமிழகத்திலே ஒரே தலைவர் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால் அது நம் தலைவர் மட்டும் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார் இது இந்த இன்னைக்கு நேற்று இல்லைங்க சார் இது வந்து தலைவர் அப்போ இருந்தே சரிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பார்த்தீங்க இலங்கை தமிழருக்காக ஊர்வலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கின்ற சமயத்திலே தமிழகத்திலேருந்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம் தலைவர் கொடுத்தார் பாபர் மசூத் என் சொத்து அது இடிப்பதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று தலைவர் கொடுத்து குரல் கொடுத்தார் அவருக்கு அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினாறுல வெள்ளம் சென்னையிலே வெள்ளம் பெரிய அளவு பாதிக்கின்ற சமயத்திலே அன்றைய ஆட்சி இருந்த அதிமுக ஆட்சிக்கு எதிராக நீங்கள் சரியான நீங்கள் முறையிலே கையாளவில்லை என்று வந்து தலைவர் வந்து குரல் கொடுத்தார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இழப்புகள் தெரியுங்களா நம்மளுக்கு எந்த பட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஃபிரீ பண்ணவே மாட்டாங்க எல்லாத்துக்கும் செய்வாங்க நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது எனக்கு சொல்லுவாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் பேசும்போது சொல்லுவாங்க பார்த்தோம்னா தலைவர் வந்து கொடுக்கும்போது அது வந்து பிளான் பண்ணி த இங்களே இல்லை இதுக்கு எங்களுக்கு டாக்ஸ் ஃபிரீ கொடுக்க மாட்டாங்க அதை நான் குறைச்சி கொடுக்கறேன்னு சொல்லி தலைவர் கொடுப்பாரு அது எல்லா டிஸ்ட்ரின் சொல்லும் அந்த இழப்புகள் ஏன்னா பேச்சுனாங்காட்டி வந்த இழப்புகள் அது பூரா ஆட்சியாளர்களுக்கு வந்து எதிராக பேசியனால் வந்த இழப்புகள் வந்து தலைவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு இழப்புகளை சமாளித்து இந்த மக்கள் இதி மயத்தை திறம்படம் நடத்தி கொண்டு மூணு விஷயம் சொல்லுவாங்க திரியும் மணி மேன்பவர் மேனேஜ்மெண்ட் இருந்தால் போதும்னு சொல்லிவிட்டு ஒரு கட்சி நடத்த முடியும் மணி தலைவர் தான் கொடுக்குறாரு மேன் பவர் எங்கேருந்து வரது நம்மளை எங்கேருந்து வந்திருக்குறோம் தலைவர்கிட்ட இருந்தால் வந்திருக்கோம் நம்ம அந்த மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக கொண்டு போனோன்னு வச்சுக்கோங்க நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பல்வே பல நம்முடைய கட்சி நிர்வாகிகள் சட்டமன்றத்துக்கு போவது உறுதியாகும் அதற்கான பணிகளை மட்டும் நீங்கள் செய்தால் போதும் நாம் நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி குறைந்தபட்சம் நம்முடைய ஒரு பதினஞ்சு இருபது குறைந்தபட்சம் சொல்கின்றேன் சட்டமன்றத்திலே நம்முடைய நீங்கள் எல்லா உங்களிலிருந்து பலரும் வந்து சட்டமன்ற போர்கின்ற வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது நினைவில் வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பணிகளுக்காக இப்பொழுதே நீங்கள் வந்து பணிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் உன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் என் மனசுல இருந்து சொல்றோம் எல்லா பார்த்து எல்லா கட்சி தலைவரும் அவருடைய தொண்டர்கள் என்ன செய்வாங்க அவருடைய போட்டோ வந்து ஜோப்ல வச்சுட்டு இருக்காங்க ஆனால் நம்ம தலைவர் நம்ம வந்து இதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறோம் இங்கே தொட்டு பாருங்க நம்ம நம்ம என்று குரல் கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு தலைவர்களுக்கு எனக்கு வாழ்த்த வய வயதிலே வணங்குகின்றேன் நன்றி வணக்கம்